காலையில மணி 6:30 ஆச்சு. சாரதாவை எழுப்பிக்கிட்டு இருந்தாரு பிரசாத்.
ஏம்மா சாரதா, 6:30 மணி ஆச்சு, எந்திரிக்கிறியா இல்லையா?
ஐயோ, ஆரம்பிச்சிட்டீங்களா? சரியா தூக்கம் இல்லாம தலைவலியே வந்துருச்சு. நான் எந்திரிக்க மாட்டேன். இன்னொரு மணி நேரம் படுத்து தூங்க போறேன்.
இன்னும் ஒரு மணி நேரம் தூங்குனா எப்படி சாரதா? பேரனும் பேத்தியும் ஸ்கூலுக்கு கிளம்பி போக வேண்டாமா? நானும் புள்ளையும் வேலைக்கு வெறுங்கைய வீசிட்டா போறது? வெறும் வயித்தோட போ சொல்றியா?
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா கோபமா எழுந்திருச்சு உட்கார்ந்தாங்க. மருமக Anamika இருக்கால, அவ செஞ்சு போட போறா.
மருமகளா? அவ வீட்ல எப்படி இருப்பா? நமக்கு தண்ணி தேவையாச்சே, அதுக்காக ஊர் எல்லைக்கு டேங்குக்கு போயிருக்கா.
போயிட்டாலா? மகாராணி மாதிரி லைன்ல நின்னுக்கிட்டு 2-3 மணி நேரம் கழிச்சு வருவா. வர்றவ ஒரு குடம் தண்ணிய கொண்டு வருவா. வேலைக்காரி மாதிரி வீட்டு வேலை, சமையல் வேலை, குழந்தைங்க வேலை எல்லாத்தையும் நானே செய்யணும். இதுல உங்க ரெண்டு பேருக்கும் சோறு வேற கட்டி ஆகணும்.
இப்படி பேசுனா எப்படி சாரதா? மருமக மகாராணி இல்ல, நீ வேலைக்காரியும் இல்ல. ரெண்டு பேரும் சமமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
சமமா ரெண்டு பேருமா? மருமக தண்ணிக்காக போய் 2-3 மணி நேரம் உட்காந்து ஒரு குடம் தண்ணிய கொண்டு வரா. இதுவே நான் எந்திரிச்சு வாசல பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு கிச்சனுக்கு வந்து சமைச்சு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு உங்க ரெண்டு பேரையும் வேலைக்கு அனுப்பணும்.
இதுக்கு ஏன் இப்படி சலிச்சுக்கிற சாரதா? மருமக வந்த உடனேயே, Anamika இனிமே நான் போய் தண்ணி கொண்டு வரேன், நீ வீட்டு வேலைய பாருன்னு. அப்போ மருமக வீட்டு வேலைய பாப்பா, நீ தண்ணி புடி. இதுல என்ன இருக்கு?
நல்லா சொல்லிடுவீங்களே சுலபமா அப்படின்னு சாரதா எந்திரிச்சு அந்த ரூமை விட்டு வெளியில வந்தாங்க. வாசல பெருக்குனாங்க, தண்ணி தெளிச்சு கோலம் போட்டாங்க. அதுக்கப்புறமா கிச்சனுக்கு போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அரை மணி நேரம் போனதுக்கு அப்புறம் பேரனும் பேத்தியும் ஸ்கூலுக்கு கிளம்பி ஹாலுக்கு வந்தாங்க. பாட்டியம்மா பாட்டியம்மா, நானும் தங்கச்சியும் ரெடி ஆயிட்டோம். எங்க ஸ்கூல் பஸ் வர நேரமாயிடுச்சு, எங்களை வந்து ஏத்தி விடு. ஆமா பாட்டிமா அப்படின்னு ஹரிஷும் பவ்யாவும் சொன்னதும் சாரதா அவங்க கிட்ட வந்தாங்க. ஏண்டா பசங்களா, ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டீங்களா? எடுத்துக்கிட்டோம் வா பாட்டியம்மா அப்படின்னு சொன்னதும் சாரதா குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு ரோட்டுக்கு வந்தாங்க. ஸ்கூல் பஸ் அப்பதான் வந்துச்சு. சாரதா குழந்தைங்கள பஸ்ல ஏத்தி விட்டாங்க. பஸ் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் சாரதா வீட்டுக்கு வந்தாங்க.
ஏமா சாரதா, நானும் பையனும் கூட ரெடி ஆயிட்டோம். சாப்பிடுறதுக்கு லஞ்ச் பாக்ஸ கட்டு.
வேற வழி இருக்கா? லஞ்ச் பாக்ஸ செய்யறேன், ஆனா இப்ப சாப்பிட எதுவும் செய்யல.
எதுவும் சாப்பிடாம போனா அங்க வேலை செய்ய முடியாதே.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே தலையில குடத்தை வச்சுக்கிட்டு Anamika வீட்டுக்கு வந்தா. சாரதாக்கு Anamika வை பார்த்த உடனேயே கோபம் டபுள் ஆயிடுச்சு. ஏண்டி Anamika, நாளையில இருந்து நானே தண்ணி எடுக்க போறேன். நீ வீட்ல இருந்து எல்லா வேலையும் பாரு.
சரிங்க அத்த. மாமா, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இட்லி உப்புமா செஞ்சு தரேன், சாப்பிட்டு போங்க.
இந்த பளுவோட எத்தன நேரம் நிப்பேம்மா? அத எறக்கி வையி முதல்ல.
அப்படின்னு சொன்னதும் தவளையோட கிச்சனுக்கு வந்தா Anamika. அத கீழ இறக்கி வச்சா. அப்ப ரமேஷ் Anamika கிட்ட வந்தான்.
Anamika, நாளைல இருந்து தண்ணி புடிக்க அம்மா போவாங்க. நீ வீட்ல இருந்து வேலையெல்லாம் பாத்துக்கோ.
என்னாச்சு மாமா?
அம்மா அப்பாவோட தினமும் உன்ன பத்தி தான் சண்டை போடுறாங்க. வீட்டு வேலையெல்லாம் நான் மட்டும் தான் செய்யணுமான்னு வாக்குவாதம் பண்றாங்க. பசங்க கூட சரியா சாப்பிடுறதில்ல. அதுவே நீ இருந்தேனா சமைச்சு வைப்பல்ல.
சரிங்க, தண்ணி எடுக்கறதுக்கு நான் இனிமே அத்தைய அனுப்பிட்டு வீட்டு வேலைய நான் செய்யறேன்.
சரி சரி, நான் வேலைக்கு போறேன். ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. எனக்கு எதுவும் வேண்டாம்.
சரிங்க, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷும் பிரசாதும் சேர்ந்து வேலைக்கு போயிட்டாங்க. அன்னிக்கு அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில 5 மணிக்கு தூங்கி எந்திரிச்ச சாரதா தூக்க கலக்கத்தோட குடத்தை எடுத்துக்கிட்டு தண்ணி டேங்க் வர்ற இடத்துக்கு போனாங்க. ஏற்கனவே அந்த இடத்துக்கு நிறைய பேரு பக்கெட்டு, குடம் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. லைனை பார்த்து சாரதா ஷாக் ஆயிட்டாங்க. இவளுகெல்லாம் தூங்குவாளுகளா இல்லையா? எனக்கு முன்னாடியே வந்து நின்னுக்கிட்டு இருக்காளுகளே. எவ்ளோ பெரிய லைனு! ஐயையோ, ஒரு குடம் தண்ணியாவது கிடைக்குமா? இவ்ளோ தண்ணி பஞ்சமா இந்த ஊர்ல இருக்கு அப்படின்னு நினைச்சு சாரதா லைன்ல நின்னாங்க. 5, 6 மணி இப்ப 7 ஆச்சு. தண்ணி டேங்குக்காக எல்லாரும் பயங்கரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி லாரி கடைசியா வந்தது. அவ்ளோதான். அப்ப வரைக்கும் அமைதியா லைன்ல நின்னுட்டு இருந்த பொம்பளைங்க குடத்தை எடுத்துக்கிட்டு நான் தான் முன்னாடி வந்தேன், நான் தான் முன்னாடி வந்தேன்னு சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. குடத்தை வச்சுக்கிட்டு எல்லாரையும் ரொம்ப குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருந்தாங்க சாரதா. என்னது இது, ஒரு குடம் தண்ணிக்கு யுத்தமே பண்ணணுமா? மருமவ இங்க வந்து ஓபி அடிக்கிறான்னு நினைச்சேன். இல்லையே, இங்க வந்து பார்த்தாதான் கதை தெரியுது. இவளுங்களுக்கு மத்தியில போய் எப்படி தண்ணிய கொண்டு வர? ஐயையோ தண்ணி, இந்த ஒரு குடம் தண்ணி மட்டும் இல்லன்னா நாள் போகவே போகாதே, தலகுனியணும் அப்படின்னு சாரதா குடத்தை எடுத்துக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கவங்க நடுவுல போனாங்க. அப்போ கமலாவோட குடம் தடுக்கி டமால்னு விழுந்தாங்க. மண்டையில அடிபட்டதும் மயக்கமே வந்துருச்சு சாரதாவுக்கு. கஷ்டப்பட்டு எழுந்திருச்சு மறுபடியும் தண்ணி எடுக்க போனாங்க. சண்டை போட்டுட்டு இருந்தவங்க சாரதாவை தள்ளிட்டாங்க. மறுபடியும் கீழே விழுந்தாங்க. அவங்க கண்ணாடி பறந்து போயிடுச்சு. விழுந்ததுல ஒரு கண்ணோட கண்ணாடி உடைஞ்சிருச்சு. அத பார்த்து சாரதா கவலைப்பட்டு, ஐயையோ, ஒரு கண்ணாடி போயிடுச்சே, இப்படி பண்ணா எப்படி? வேற வழி எதுவானாலும் ஒரு குடம் தண்ணிய புடிச்சாகணுமே அப்படின்னு ஒரு கண்ணாடி போனாலும் பரவாயில்ல, அத கண்ணுல மாட்டிக்கிட்டு குடத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் போனாங்க. சண்டை போட்டு ஒரு குடம் தண்ணிய எப்படியோ புடிச்சிட்டாங்க. உடஞ்ச கண்ணாடியோட வீட்டுக்கு வந்த சாரதாவை பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்க. தண்ணி குடத்தை Anamika கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் சாரதா சொன்னாங்க, குடிக்க தண்ணி இல்லாம இந்த பொம்பளைங்க மத்தியில உயிரை கையில புடிச்சிட்டு தினம் போகறதெல்லாம் கஷ்டம். நான் சொல்றத கேளுங்க. முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி கிடைக்கிற ஊருக்கு காலி பண்ணிட்டு போவோம். என்ன சொல்றீங்க?
சாரதா, உன்கிட்ட இதுக்கு முன்னாடியே சொல்லிருக்கேன், ஊர விட்டுட்டெல்லாம் வர முடியாது.
அப்படின்னா இங்கேயே இருந்து ஒருத்தர் ரத்தத்தை ஒருத்தர் குடிக்கலாமா?
அது இல்ல சாரதா, தண்ணி பஞ்சம் தீந்துரும்.
பூமிக்கு அடியில தண்ணி வத்தி போயி தண்ணி வர்றதில்ல. இந்த பிரச்சனை தீந்துரும்னு எப்படி சொல்றீங்க? அங்க போனா ஒரு குடம் தண்ணிக்கு ஒருத்தர ஒருத்தர போட்டு அடிச்சுக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு தினமும் தண்ணி எடுக்க போற Anamika எவ்ளோ கஷ்டங்கள தாண்டி வரான்னு பேசிக்கிட்டாங்க. 2-3 நாட்கள் போச்சு. அந்த டவுன்ல இருந்து 2-3 கிலோமீட்டர் தூரத்துல இருந்த ராமராஜன் அவரோட மனைவி சுமித்ரா பொண்ணு சுனிதாவோட சேர்ந்து வாழ்ந்து வந்தாரு. ஒரு நாள் அவரோட வீட்டு மாடியில நின்னு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு பக்கத்துல இருந்த வாட்டர் டேங்க் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த இடத்துக்கு சுனிதா வந்தா. ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாரு ராமராஜன்.
ஆ சரிங்க, கண்டிப்பா அனுப்புறேங்க.
அப்படின்னு சொல்லி போனை வச்சாரு. அப்போ டேங்க் வழிஞ்சி கீழ போய்கிட்டு இருக்க தண்ணிய காமிச்சு, என்னப்பா இது, ஒரு இடத்துல தண்ணிக்காக நிறைய பேரு வழி மேல விழி வச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க நீங்களும் தண்ணிய இப்படி வீணாக்கிட்டு இருக்கீங்களே. என்னைக்காவது ஒரு நாள் தண்ணி இல்லாம நம்மளும் திண்டாடுவோம்பா. அப்போ தண்ணியோட அருமை தெரியற நேரத்துக்கு நம்ம கையில இந்த அளவுக்கு கூட தண்ணி இருக்காதுப்பா.
ஓ, அது இல்லம்மா, நான் ஒரு முக்கியமான ஃபோன்ல பிஸியா இருந்தேன். இத நான் கவனிக்கலம்மா.
அப்படியாப்பா? அப்படின்னா இப்ப நான் உங்கள ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
கண்டிப்பாம்மா. நீ கேட்ட கேள்விக்கு நான் ஏன் பதில் சொல்ல மாட்டேன்?
இப்ப நீங்க என் கைய புடிச்சு ரோட கிராஸ் பண்றீங்க. அப்ப உங்களுக்கு இம்பார்ட்டன்ட்டா ஒரு கால் வந்துருச்சு. அப்ப நீங்க என்ன விட்டுட்டு ரோட்ல ஃபோன் பேசிட்டே போயிடுவீங்களா?
இல்ல இல்லம்மா, உன்னை எப்படி நான் மறந்துட்டு போவேன்? 2 நிமிஷம் கால ஹோல்டுல போட்டு உன்னை ஜாக்கிரதையா கிராஸ் பண்ணுவேம்மா.
சோ பொண்ணு ரத்த சம்பந்தம், அதனால ஃபோன ஹோல்ட் பண்ணுவீங்க. ஆனா தண்ணி நம்ம வாழ்வாதாரம்பா. அதுக்கு ஃபோன கட் பண்ணலன்னா பரவாயில்லையா? அதே ஹோல்டுல போட்டு மோட்டார் ஆஃப் பண்ணலாமே, தண்ணியும் சேவ் ஆகும் இல்லையா?
சாரிம்மா, இனிமே அப்படி பண்றேன்.
அப்படின்னு தன்னோட பொண்ணு தனக்கு தண்ணியோட அவசியத்த பத்தி சொன்னத நினைச்சு பெருமைப்பட்டாரு. இப்படியே நாட்கள் போச்சு. தண்ணிக்காக போய் ஒரு தடவை மண்டையில இடி வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க சாரதா. அத பார்த்து Anamika ரொம்ப வருத்தப்பட்டா. ஊர்க்காரங்கள எல்லாம் ஒன்னு சேர்த்து அவங்க கிட்ட பேசினா. டேங்கர் லாரிக்காக காத்திருந்து நமக்குள்ள நிறைய பேரை அடிச்சுக்கிறோங்க. யாராவது ஒருத்தவங்க ஏதோ ஒரு வலியில தினமும் அவதிப்படுறாங்க. அது எல்லாம் தவிர்க்கலாம். நம்ம எல்லாரும் பணம் போட்டு ஒரு போரை தோண்டலாம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க அவங்களால முடிஞ்ச பணத்தை கொடுத்தாங்க. Anamika அந்த பணத்தை வச்சு போர் போடுறவங்கள கூட்டிட்டு வந்து ஒரு இடத்துல போர் போட்டா அந்த ஊர்ல.
அதுல தண்ணி வர ஆரம்பிச்சுது. அதுல எல்லாரும் சந்தோஷப்பட்டு அடிச்சுக்காம தண்ணி புடிச்சாங்க. இந்த விதமா மருமக Anamika நல்ல யோசனை பண்ணி தன்னோட வீட்டு தண்ணி கஷ்டத்தை மட்டும் இல்ல, அந்த ஊருக்கே வந்த தண்ணி கஷ்டத்தையும் போக்கிட்டா. இந்த வெயில் காலத்துல தண்ணி பஞ்சம் ஏற்படாம இருக்க நம்ம எல்லாரும் சேர்ந்து தண்ணிய சிக்கனமா வீணாக்காம பயன்படுத்தணும். பான் கடையில உட்காந்துக்கிட்டு பீடா மடிச்சிட்டு இருந்த ரமேஷ்க்கு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு Anamika வந்துகிட்டு இருந்தா.
Anamika, நான் சொன்ன மாதிரி முட்டை குழம்பு தானே வச்சிருக்க?
ஆமா மாமா, முதல்ல சாப்பிடு, அப்புறமா இதெல்லாம் கட்டி வச்சுக்கலாம்.
ஒரு 100 பானு அர்ஜென்ட்டா டெலிவரி பண்ணணுமே Anamika. அது ஆனதுக்கு அப்புறம் சாப்பிடுறேன்.
அப்படி சொல்றியா? அப்படின்னா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது லஞ்ச் பாக்ஸையும் கொண்டு வந்துடு. நான் வீட்டுக்கு போறேன் மாமா.
இப்படி வந்த லஞ்ச் பாக்ஸ கொடுத்த அப்படியே திரும்பி போற. கொஞ்ச நேரம் இருந்து ஆசையா பேசலாம்ல.
நான் ஆசையா இங்க உட்காந்து பேசினா நீங்க கட்ட வேண்டிய 100 பானையும் கட்ட முடியாம போயிடும். ஒருவேளை ஆர்டர் கொடுத்தவரு இங்க வந்து பார்த்தாருன்னா நீங்க இன்னும் பான் கட்டலன்னு கோபத்துல ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? நஷ்டம் நமக்கு தானேங்க.
என்னம்மா இவ்ளோ தூரம் யோசிக்கிற? இப்படிலாம் பயப்படுறதுக்கு பதில் நீயும் பீடா மடிக்க கத்துக்கலாம்ல. எனக்கு உதவியா இருக்கும்லம்மா.
நானா? நான் பான் மடிக்கவா? என்ன மாமா நீ? உங்க அம்மா கிட்ட நான் பீடா மடிக்கிறேன்னு சொல்லு, அவ்ளோதான். லஞ்ச் டைமுக்கு கூட என்ன அனுப்பாம காலையிலே குழந்தைங்களோட சேர்ந்து உனக்கு கூட ஒரு லஞ்ச் பாக்ஸ கட்டிடுவாங்க
Anamika, பொம்பளைங்க அதுலயும் மருமகள்ங்க பீடா மடிக்க கூடாதுன்னு சட்டம் ஒண்ணும் இல்லையே. பொம்பளைங்க இப்ப எல்லா வேலையும் செய்யறாங்க. அம்மா கேட்டா நான் சொல்லிக்கிறேம்மா. நான் எப்படி பீடா மடிக்கிறேன்னு நல்லா பாரு. அத பார்த்து அப்படியே நீயும் கத்துக்கோ.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் பீடா மடிச்சிட்டு இருந்தான். Anamika பாத்துட்டு இருக்கும்போதே ரமேஷ் வேக வேகமா அதை மடிச்சு வச்சான். Anamika அதை பாத்துக்கிட்டே இருந்தா.
Anamika, நீ இப்படியே பாத்துக்கிட்டு இருந்தேன்னா பான் மடிக்க வராது. நான் சொல்ற மாதிரி செய். பான் மடிக்கிறது ஈஸியா வந்துரும்.
அப்படின்னு ரமேஷ் சொல்லிக்கிட்டே பானை மடிச்சுக்கிட்டு இருந்தான். Anamika கூட ரமேஷ் சொன்னதை கேட்டு அவன் சொல்ற மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நேரம் கடந்துகிட்டே போச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் Anamika பானை மடிக்க கத்துக்கிட்டா. அத பார்த்து ரமேஷ் சந்தோஷப்பட்டான்.
அடடே Anamika, எனக்கு தெரியும் நீ ஃபாஸ்ட்னு தெரியும். ஆனா இவ்ளோ ஜெட் ஸ்பீடு ஃபாஸ்ட்னு தெரியாது. சூப்பரா கத்துக்கிட்டியேம்மா. பலே பலே. இப்ப நம்ம 100 பானை ஈஸியா கட்டிடலாம். ரெண்டு பேரும் கட்டலாமா?
அப்படின்னு ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் அவங்களுக்கு வந்த ஆர்டரை வேக வேகமா கட்டி முடிச்சாங்க. அதுக்குள்ள அந்த 100 பானை ஆர்டர் கொடுத்தவரு அங்க வந்தாரு.
சார், என்ன டைமிங் சார்! இப்பதான் 100 பானை கட்டி முடிச்சேன், நீங்க வந்துட்டீங்க. அப்படியா? அப்படின்னா 100 பீடாவும் ரெடியா இருக்கா? ரொம்ப சந்தோஷம். சொன்ன டைமுக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சே. இந்தாங்க பணம்.
அப்படின்னு சொல்லி சுதர்ஷன் பணத்தை கொடுத்தாரு.
Anamika, பணத்தை வாங்கி கொஞ்சம் எண்ணி பாரு, கரெக்டா இருக்கான்னு.
அப்படின்னு சொன்னதும் Anamika பணத்தை வாங்கி கவுண்ட் பண்ணினா. கரெக்டா இருக்குது மாமா.
அப்படின்னு சொன்னதும் சுதர்ஷன் கிட்ட 100 பீடாவையும் கொடுத்து அனுப்பினான். அவரும் அங்கிருந்து போயிட்டாரு. மணி அப்பவே 2 ஆயிடுச்சு. அனாமிகாவோட செல்போன் அடிச்சுது. அதுல பேய் காலிங்னு வந்துச்சு. அத பார்த்த ரமேஷ்,
ஏய் Anamika, பேய் யாரு உனக்கு ஃபோன் பண்ணுது?
நீ பேசு மாமா, நீ பேசுனேனா உனக்கே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் போனை ரிசீவ் பண்ணி பேசினான்.
ஹலோ.
தம்பி ரமேஷ, மருமவ அங்கதான் இருக்காளா
அம்மா, நீயா?
அப்படின்னு ரமேஷ் ஷாக் ஆயிட்டான். அத பார்த்து Anamika சிரிச்சா. என்னாச்சுடாப்பா, ஏன் அப்படி கத்துன நீ? மருமக இன்னும் பீடா கடையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்கள கூட்டிட்டு வரணுமே, குழந்தைங்களுக்கு டைம் ஆகுது.
அது இல்லம்மா, இப்ப வரைக்கும் அனாமிகாவும் பீடா மடிச்சிட்டு இருந்தா. எனக்கு ஒரு ஆர்டர் வந்தது, எனக்கு உதவியா இங்க இருக்கா
அப்படின்னு சொன்னதும் Anamika சிரிக்கிறத நிப்பாட்டிட்டு பயந்து போய் ரமேஷ் கையில இருந்து போனை கோவமா புடுங்கினா. ரமேஷ முறைச்சுக்கிட்டே நின்னா.
ஏன் செல்லம் இப்படி கோவப்படுற?
நான் பீடா மடிக்கிறேன்னு எதுக்கு உங்க அம்மா கிட்ட சொன்னீங்க? இப்ப வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு இருக்கு பூச.
சரி அதெல்லாம் இருக்கட்டும் கண்ணு, எங்க அம்மா பேர் என்ன பேயின்னு சேவ் பண்ணிருக்க?
அத்தை மனுஷ பிறவியே இல்லங்க, அதான். சரி மாமா, நான் குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வர ஸ்கூலுக்கு போறேன், நீ சாப்பிடு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டான். ரமேஷ் சாப்பிட ஆரம்பிச்சான். வீட்ல இருந்த சாரதா மருமக Anamika மேல கோபமா இருந்தாங்க. புருஷன் பிரசாத் சாரதா கோபமா இருக்கறத கவனிச்சு,
என்னாச்சு சாரதா, யார் மேலயோ கோவமா இருக்க மாதிரி இருக்க? யாரு மேலமா?
அதான் இருக்காளே மருமவ, அவ மேலதான்.
நீ சாந்த சுரூபியாச்சே, உனக்கே கோவம் வர்ற அளவுக்கு அவ என்ன பண்ணா?
ரொம்ப எளக்காரம் ஒன்னும் வேணாம். ஒரு ஆம்பளையா புள்ளையோட உட்கார்ந்து வியாபாரம் பண்ணுவீங்களா? நீங்க வீட்ல இருக்கீங்க, அவ ஆம்பள மாதிரி பீடா மடிக்கிறா. வீட்டுக்கு வரட்டும், அவ என்ன பண்றேன்னு வந்து பாருங்க.
சாரதா, இதுல என்னம்மா தப்பு கண்ட? பான் கடை நம்மது, நம்ம புள்ள கிட்டதான் அவ கத்துக்கறா. அப்படின்னா அவ புருஷங்கிட்ட அவ உதவி செய்யறது நமக்காக தானே. நம்ம கிட்ட தொழில கத்துக்கிட்டு எதிர்கடையில வேலை செஞ்சாதான் தப்புன்னு நம்ம கோவப்படலாம். இப்ப உன் கோவத்துல அர்த்தம் இல்லம்மா.
இதோ இப்படிதான் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி என் வார்த்தைக்கு ஒரு மதிப்பே இல்லாம போச்சு. நான் அவகிட்ட சண்டை போடும்போது குறுக்க நீங்க வந்தீங்களோ இல்லையோ, ஜாக்கி சான் அடி பாத்திருக்கீங்களா? அது ஞாபகம் இருக்கட்டும். நீங்களோ அவனோ நடுவுல வரக்கூடாது.
சரி சாரதா, நான் குறுக்க வந்தா உன்னோட பேச்சுக்கு மதிப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் குறுக்க வருவனா? நான் நடுவுல வரமாட்டேமா. இதுக்கப்புறம் உன் இஷ்டம், உன் மருமகளோட இஷ்டம்.
ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சாரதா சொல்லும்போது ஹரிஷையும் பவ்யாவையும் கூப்பிட்டுக்கிட்டு Anamika வீட்டுக்கு வந்தா. ஹாய் பாட்டி ஹாய்மா, ஹலோ தாத்தா.
ஹலோடா தம்பி.
என் செல்ல பேர குழந்தைங்களே, தோட்டத்துக்கு போயி தண்ணிய திறந்து கை கால் அலம்புங்க. போங்க செல்லங்களா, நிக்காதீங்க அப்படின்னு சொன்னதும் பசங்க முகம் கை கால் கழுவ போயிட்டாங்க. சாரதா கோபமா அனாமிகாவையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika பயந்துட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. அப்ப சோகமா ரமேஷ் வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, நெஞ்சு வலிக்குது.
அப்படின்னு கீழே விழுந்துட்டான். சாரதாவும் பிரசாதும் டென்ஷன் ஆயிட்டாங்க. அதே டென்ஷனோட Anamika ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணினா. உடனடியா ரமேஷ ஆம்புலன்ஸ்ல தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. சாரதா வீட்லயே இருந்து குழந்தைங்கள பாத்துக்கிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் பெட்ல ரமேஷ் படுத்துக்கிட்டு இருந்தான். டாக்டர் அவனை செக் பண்ணிட்டு இருந்தாங்க. வெளியில அனாமிகாவும் பிரசாதும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. மணி 7 ஆயிடுச்சு. டாக்டர் அப்போ வெளியில வந்தாரு.
அவருக்கு ஹார்ட்ல அடப்பு இருக்கு. மருந்து கொடுத்துருக்குறோம். இப்போதைக்கு பாருங்க, இல்ல ஆபரேஷன் பண்ணணும். அவருக்கு நிறைய ரெஸ்ட் வேணுங்க. அவரு ஸ்ட்ரெயின் பண்ணவே கூடாது. இந்தாங்க, இந்த மருந்து அவருக்கு ரெகுலரா கொடுங்க.
அப்படின்னு அவர் எழுதின பிரிஸ்கிரிப்ஷனை கொடுத்தாரு. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பேசி அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. வீட்ல பெட்ல படுத்துக்கிட்டான் ரமேஷ். பெட்டுக்கு பக்கத்துல டென்ஷனா இருந்த சாரதா கிட்டயும் குழந்தைங்க கிட்டயும் Anamika நடந்த எல்லாத்தையும் விளக்கமா சொன்னா. எல்லாரும் வெளியில வந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் ரமேஷ்,
Anamika, உனக்கு தான் பீடா மடிக்க தெரிஞ்சிருச்சு. நீ கடைய நடத்தம்மா, பணம் கிடைக்கும்.
அப்படின்னு சொன்னான். அந்த வேலைய செய்யறதுக்கு சாரதா கூட ஒத்துக்கிட்டாங்க. Anamika அவங்களோட பான் கடைக்கு வரும்போது அந்த இடத்துல இன்னொரு பான் கடை வந்துருச்சு. அத பார்த்த Anamika ஷாக் ஆயிட்டான். ஆனா அவங்கவங்க வியாபாரத்தை பார்க்க வேண்டியது தானே. யார் வந்து பான் கேட்டாலும் அதை மடிச்சு குடுக்கற வேலைய பண்ணிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்ல அவங்களோட வியாபாரம் ரொம்ப நஷ்டத்துல போச்சு.
என்னாச்சு Anamika? என்ன ஆச்சு? ஏன் இவ்ளோ நஷ்டம் வந்துகிட்டு இருக்கு?
நம்ம இல்லாத நேரத்துல எவனோ ஒருத்தன் வந்து புதுசா பான் கடைய போட்டுட்டாங்க. அதுவும் இல்லாம நான் பொண்ணாச்சே, சரியா பான் மடிக்க வராதுன்னு சொல்லி யாரும் என்கிட்ட வரமாட்றாங்க. அவ அப்படி சொல்லிதான் எல்லாரையும் கூப்பிட்டுக்கறான்.
ஏதாவது ஒண்ணு பண்ணு Anamika. இந்த வியாபாரத்துல நிறைய லாபம் கிடைக்கும். இல்லன்னா நம்ம குடும்பத்த நடத்தவே முடியாதுமா.
அப்படின்னு சொன்னதும் Anamika யோசிக்க ஆரம்பிச்சா. 2 நாள் போனதும் குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே கடைக்கு வந்தாங்க. அதுக்குள்ள ஒருத்தர் வந்து,
இதோ பாருமா, இந்த வெயிலுக்கு குளுகுளுன்னு பான் வேணும். அப்படி குளிர்ச்சியான பான் உன்கிட்ட இருக்கா?
அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் அனாமிகாவுக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்துச்சு. கூல் பான்னா ஐஸ்கிரீம் பான் இருக்கு, வேணுமா சார்?
அடடே, பான்ல ஐஸ்கிரீம் பானா?
சூப்பர் ஐடியா! ஒன்னு குடும்மா.
அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க கிட்ட இருந்த ஐஸ்கிரீம வாங்கி பான்ல வச்சு அத கொடுத்தான். அந்த ஆளு அந்த பானை ரொம்ப இஷ்டமா சாப்பிட்டாரு. அந்த பான் அவருக்கு ரொம்ப புடிச்சுது.
வாவ்! ரொம்ப நல்லா இருக்குமா. எனக்கு இன்னொன்னு குடுக்கறியா? நான் தினமும் இங்க வரேன்மா. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட ரெக்கமெண்ட் பண்றேன். சரியா?
சரிங்க சார் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். மறுநாள்ல இருந்து ஐஸ்கிரீம வாங்கி வச்சுக்கிட்டு இங்க ஐஸ்கிரீம் பான் கிடைக்கும் அப்படின்னு போர்டு கூட வச்சான். ஐஸ்கிரீம் பான் வியாபாரமாச்சு. கொஞ்ச நாள்லயே அவளோட ஐஸ்கிரீம் பானை சாப்பிடுறதுக்கு எக்கச்சக்க கூட்டம் வந்துச்சு. நிறைய யூடியூப் சேனல் கூட அவளோட கடைய ரொம்ப ஃபேமஸ் ஆக்குனாங்க.